Hi students, welcome to Future Vision Study Centre. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய வீடியோ UG :TET 2025 annual பிளானர்ல September month notifications அறிவிப்பு இருக்கிறதாகவும், அதே மாதிரி டிசம்பர் மந்த்ல எக்ஸாம் இருக்கிறதாகவும், 1205 வேக்கண்ட்டுக்கு இந்த மாதிரி இந்த வருஷத்துல கால்ஃபர் பண்ண போறோம்னு சொல்லி டிஆர்பி உடைய பிளானர்ல அபிஷியலாவே டிக்ளேர் ஆகியிருக்க UG :TET நியமன தேர்வு அந்த எக்ஸாம்ல மேக்ஸ் மேஜருக்காக நம்ம சேலம் ஃபியூச்சர் விஷன் ஸ்டடி சென்டர்ல ஒரு அட்வான்ஸ்டா ஒரு கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்றோம். அந்த கிளாஸ் பத்தி தான் நாம இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த UG :TET நியமன தேர்வுல நம்மளுடைய 2023 உடைய சிலபஸை பேஸ் பண்ணி ஆல்ரெடி ஒரு எக்ஸாம் நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த எக்ஸாம்ல நம்மளுடைய பயிற்சி மையத்திலிருந்து 31 மாணவர்கள் வெற்றி பெற்று இப்ப சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சுட்டு எக்ஸாம் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப ஜாப்ல ஜாயின் பண்ண போறாங்க. அதுல ஸ்டேட் லெவல்ல எல்லாம் ரிசல்ட் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த சிலபஸ் பிரகாரம் MATHS MAJOR மட்டும் இல்லாம தமிழ் தகுதி தேர்வையும் பேஸ் பண்ணி நாம இந்த கிளாஸஸ் வந்து கொடுக்குறோம். ஓகே, இந்த 2023 நோட்டிபிகேஷன் 24 எக்ஸாம் எழுதி இப்போ சிவி போயிட்டு ஜாப்காக வெயிட் பண்ணி இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட், அதுல நம்ம பயிற்சி மையத்துல மொத்தம் நம்ம டிஆர்பில இந்த யூஜிக்காக கால்ஃபர் பண்ணது 355 போஸ்ட். அதுல நம்மளுடைய மாணவர்கள் வெற்றி பெற்றது 31 மாணவர்கள். இதுல ஸ்டேட் லெவல்ல 3வது ரேங்க் நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. அதே போல 5வது ரேங்க் நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. அதே போல 6வது ரேங்க் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. டாப் லெவல் எக்ஸாம்ஸ்ல வந்து ஒரு பெரிய ரிசல்ட் வந்து நம்ம பயிற்சி மையத்துல இருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 31 ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம அகாடமியில இப்போ அச்சீவ் பண்ணி அடுத்து ஜாப் போக போறாங்க. இது மட்டும் இல்லாம லாஸ்ட் இயர் PGTRB எக்ஸாம்லையும் ஸ்டேட் லெவல்ல 6th rank நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்ப இவங்களா கவர்மெண்ட் டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களை போல நீங்களும் நம்மளுடைய பயிற்சி மையத்துல சக்சஸ் பண்ணி நீங்களும் ஒரு டீச்சர் ஆகணும்னா இப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இந்த புதிய ஆன்லைன் கிளாஸ் வீட்ல இருந்தே உங்களுடைய கன்வீனியன்ட் டைம்ல படிக்கிற மாதிரி சூப்பரான ஒரு ஆன்லைன் கிளாஸ், நேரடி வகுப்பிற்கு ஈக்குவலான ஒரு கிளாஸ் நம்ம பயிற்சி மையத்துல இப்ப ஆரம்பிக்கிறோம். இந்த வெற்றி பெற்ற ஸ்டூடெண்ட்ஸோடைய வழிகாட்டுதலையும் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லையும் உங்களை இந்த வருஷம் சக்சஸ் பண்ண வைக்கிறதுக்காக ஒரு சூப்பரான மெத்தடை நாம வந்து கொடுக்குறோம். அதாவது NET exam, SLET exam, PGTRB, UGTRB இந்த மாதிரி எக்ஸாம்ல வெற்றி பெற்று இப்போ டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை உங்க கூட ஷேர் பண்ணி ஒவ்வொரு யூனிட்டையும் ஒவ்வொரு டாபிக்கையும் எப்படி படிக்கணும், நாங்க எப்படி படிச்சு சக்சஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதல்ல இப்போ இந்த பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ இந்த பேட்ச்ல உங்களுக்கு அவங்களுடைய சப்போர்ட், அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் பொழுது ஒவ்வொரு யூனிட்டையும் எப்படி படிக்கலாம், எந்த மாதிரி படிக்கலாங்கிற ஒரு கஷ்டமே இல்லாம ஒரு கிளியரான வியூல வந்து நீங்க இந்த எக்ஸாமை வந்து ஈஸியா வின் பண்ண முடியும். ஸோ இந்த ஆன்லைன் கிளாஸ் வீட்ல இருந்து படிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஆன்லைன் கிளாஸ் எந்த மாதிரி நம்ம டீச் பண்றோம் அப்படிங்கிறத இந்த ஸ்லைட்ல நாம பார்க்கலாம். ரெண்டு டைப்பா நாம வந்து இந்த கிளாஸஸ் வந்து கொண்டு வரோம். ஒன்னு வந்து பிஃபோர் கால்ஃபர், தேர்வு அறிவிப்புக்கு முன்னாடி, இன்னொன்னு தேர்வு அறிவிப்புக்கு பின்னாடி. தேர்வு அறிவிப்புக்கு முன்னாடி நம்ம என்ன பண்றோம், ஒவ்வொரு சப்ஜெக்ட்லயும், அதாவது நம்மளுடைய மேக்ஸ் மேஜர்ல 10 யூனிட்ஸ் இருக்கும். 10 யூனிட்ஸ் இருக்க ஒவ்வொரு சாப்டர் வைஸா ப்ரீ ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸா கொடுத்துருவோம். அப்புறம் STUDY MATERIALS கொடுத்துருவோம். அப்புறம் டெஸ்ட் கொடுத்துருவோம். ஸோ இதெல்லாம் பிஃபோர் கால்ஃபர். நீங்க டைம் கிடைக்கிறப்பெல்லாம் உங்களுடைய மொபைல் ஆப் மூலியமா நீங்க வீட்டில் உங்க கன்வீனியன்ட் டைமுக்கு 10 யூனிட்ஸையுமே நூக் அண்ட் கார்னர் எந்த யூனிட்டை வேணாலும் படிக்கலாம். யூனிட் நம்பர் 1 சூஸ் பண்ணலாம். அப்போ அதுல ஒரு டாபிக்ஸ் எடுத்து கொண்டு போகலாம். கொஞ்சம் வாஸ்டா இருக்குன்னா 2 எடுத்துட்டு போகலாம். கொஞ்சம் வாஸ்டா இருந்தா 10 எடுத்துட்டு போகலாம். இப்படியும் நீங்க படிக்கலாம். 10 யூனிட்ஸை A to Z நீங்க கவர் பண்ணி படிக்கலாம். ஏன்னா நாங்க உங்களுக்கு கொடுத்துருக்கிறது ப்ரீ ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸ், அதாவது 100% கம்ப்ளீட் செய்யப்பட்ட வீடியோ கிளாஸ், 100% கம்ப்ளீட் பண்ண உங்களுடைய மெட்டீரியல், 100% கம்ப்ளீட் பண்ண டெஸ்ட். இதெல்லாம் எதை பேஸ் பண்ணி? நம்மளுடைய சிலபஸை பேஸ் பண்ணி. அப்ப சிலபஸை பேஸ் பண்ணி கிளாஸ், சிலபஸை பேஸ் பண்ணி மெட்டீரியல், சிலபஸை பேஸ் பண்ணி டெஸ்ட், சிலபஸை பேஸ் பண்ணி ரிவிஷன். எப்போ அந்த ரிவிஷன்? After call for. After கால்ஃபர்ல நம்ம ரிவிஷன்ஸ் கொண்டு போக போறோம். அந்த revisions everyday night 8 PM to 9 PM. Okay, இது இல்லாம ரிவிஷன் டெஸ்ட். இப்போ இந்த மெத்தட்ல தான் நாம உங்களுக்கு இந்த கிளாஸஸ் வந்து கொண்டு வரோம். ரைட், இப்போ இந்த கிளாஸஸ்க்கு உங்களுக்கு 4 ஃபேக்கல்டி டீம் வந்து ஹேண்டில் பண்ணி கொண்டு போறாங்க. அது இல்லாம உங்களுடைய சீனியர்ஸ், யாரு சீனியர்? கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கைட்லைன்ஸ்லயும் இங்க நீங்க வந்து படிக்க முடியும். ஸோ அது இல்லாம நல்ல சப்ஜெக்ட் நாலேஜ் உள்ள ஸ்டாஃப் தான் உங்களுக்கு இங்க கிளாஸஸே எடுக்க போறாங்க. இந்த ஜூம்ல டிஸ்கஷன் கொடுக்க போறதெல்லாம் வெல் வெஸ்டட் நாலேஜ் உள்ள ஸ்டாஃப்ஸ். அவங்கள வச்சுதான் லாஸ்ட் எக்ஸாம்ல நம்ம ஒரு டாப் ரிசல்ட் கொடுத்துருந்தோம். அதே போலதான் இந்த வருஷமும் உங்களையும் ஃபாலோ பண்ண போறாங்க. 10 யூனிட்ஸ்க்கு உங்களுக்கு எல்லா கவரேஜ் எதுவுமே மிஸ் ஆகாது. எப்ப நீங்க ஜாயின் பண்ணாலும் சரி, இந்த வீடியோ எந்த மந்த் பார்த்து ஜாயின் பண்ணாலும் சரி, எல்லாமே A to Z உங்களுக்கு கவர் ஆகுற மாதிரி. ஏன்னா எல்லா ஸ்டூடெண்டோடைய ரிசல்ட்டும் நமக்கு முக்கியம். அந்த மாதிரி அது இல்லாம எலிஜிபிலிட்டிக்கான தமிழையும் நம்ம ஃபுல்லா கவர் பண்ண போறோம். உங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப்ல இல்லைன்னா டெலிகிராம் குரூப்ல உங்களை ஃபாலோ பண்ண போறோம். உங்களுக்கு நல்ல topic wise clear explanation, super explanations இருக்க மாதிரி தான் அந்த கிளாஸஸ் வந்து நாங்க கொடுக்க போறோம். ரைட், அதுக்கப்புறம் கிளாஸ் டீட்டெயில்ஸ். அதாவது இந்த கிளாஸ் நம்ம எப்படி கொண்டு வரோம்? நான் முன்ன சொன்ன மாதிரி ப்ரீ ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸ் எல்லாம் கம்ப்ளீட்டடா ரெடிமேடான செட்டப்ல கொடுக்க போறோம். அது இல்லாம படிக்கிறதுக்கு ஒரு டைம் டேபிள் கொடுக்க போறோம். அது இல்லாம ஜூம்ல உங்களுக்கு லைவ் டிஸ்கஷன், டவுட் கிளாரிபிகேஷன்ஸ் கொடுக்க போறோம். உங்களுக்கு ஒரு 300 ஹவர்ஸ் இந்த வீடியோ கிளாஸ் பாக்குற மாதிரி இருக்கும். அது இல்லாம இதுக்காக நீங்க எப்படி சொல்றது, ஒரு 300 வீடியோஸ் அந்த கிளாஸ்ல இருக்கும். ஹவர்ஸ் 300 அப்படின்னா வீடியோஸே 300. அப்போ ரிவிஷன்ஸ் ஒன்று வைக்கிறோம் இல்லைங்களா, அதுல ஒரு 300 ஹவர்ஸ். அப்போ உங்க கிளாஸே 600 மணி நேரத்துக்கு இருக்கும்.
ஓகே, 600 மணி நேரத்துக்கு இருக்கும். அப்ப நாங்க பிளான் பண்றது பர் டே 5 ஹவர்ஸாவது மினிமம் படிங்க அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுவோம். அப்படி பிளான் பண்ணாதான் இந்த டைமிங்லாம் நீங்க சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ண முடியும். ஒரு 6000 கேள்வி பதில் உங்களுக்கு டெஸ்ட் பிராக்டிஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த 6000 கேள்வி பதிலுக்கும் உங்களுக்கு டீப் எக்ஸ்பிளனேஷன்ஸ் இருக்கும். அதான் இங்க ஹைலைட்டு. உங்களுக்கு அட்மிஷன் போடும்போதே ஸ்டடி மெட்டீரியல் ஒரே நாள்ல வீட்டுக்கு கொடுத்துருவோம். இன்னைக்கு அட்மிஷன் போட்டீங்கன்னா இன்னைக்கு ஈவினிங்கே பார்சல் பண்ணிடுவோம். நாளைக்கு இல்லை நாளானைக்கும் கைக்கு போஸ்டர்ல வந்துடும். அப்போ வரும்போது மெட்டீரியல் மட்டும் இல்லாம கொஷின் பேப்பரும் வந்துடும். அந்த கொஷின் பேப்பருக்கான ஆன்சர் வந்துடும். அதுக்கு ப்ராக்டிஸ் பண்றதுக்கு OMR sheet வந்துடும். ரைட், இப்போ டெஸ்ட் எழுதி முடிச்சிட்டீங்க. அடுத்தது நீங்க மொபைல் ஆப் ஓபன் பண்ணி உடனடியாக அதுக்கான டீப் எக்ஸ்பிளனேஷனையும் பாத்திர முடியும். அப்ப எந்த சம்முக்குமே நீங்க இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. டவுட் வந்தா கிளாரிஃபை பண்ணுவோம். ஆனா அந்த டெஸ்ட் எழுதி முடிச்சு இந்த சம்முக்கு எப்படி நாம ஆன்சர், அதாவது எப்படி சொல்றதுன்னா, நான் ஒரு எக்ஸாமுக்கு டெஸ்ட் எழுதுறேன், எனக்கு ஒரு ஆன்சர் தெரியல, பாதியில நின்றுச்சு, அடுத்த சம் போறேன், கரெக்டா எல்லா டெஸ்ட்டும் முடிச்சுட்டு ஆன்சர் கீ செக் பண்ணிட்டேன். இப்போ நான் என்ன பண்றேன், என்னுடைய டோட்டல் மார்க் பார்த்துட்டேன். அடுத்தது ஒரு பாதியிலே விட்ட சம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் எடுத்து பார்த்தா நான் என்ன இடத்துல டிரா பண்ணன்றது எனக்கு தெரிஞ்சிடும், எரர் எங்க பண்ணணும்னு தெரிஞ்சிடும். அப்ப இதை நான் கிளாரிஃபை பண்ணிக்க முடியும். அடுத்தது ஜூம்ல வேற சம்ஸ்க்கு வேற டவுட்ஸ் எது இருந்தாலும் நீங்க கிளாரிஃபை பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி கொடுக்க போறோம். அதுதான் பிடிஎஃபா உங்களுக்கு அதோட எக்ஸ்பிளனேஷன்ஸ் வியூ பண்ணி பார்த்துக்கலாம். ரைட்டா? அடுத்தது இது உங்களுடைய கம்ஃபர்டபுளான டைமிங்ல நீங்க இந்த கிளாஸ் அட்டன் பண்ணலாம். இதுக்கு டைம் லிமிட் கிடையாது. டெலிகிராம் குரூப் போட்டு அந்த குரூப்ல உங்களுக்கு இந்த கிளாரிபிகேஷன்ஸை வந்து ஆட் பண்ணி விட்டுருவோம். அடுத்தது ஸ்டடி மெட்டீரியல், 10 யூனிட்ஸ்க்கும் ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு வீட்டுக்கு போஸ்டல் மூலியமா அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்துடும். இந்த மெட்டீரியல்ஸ் ஃபுல்லாவே எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா சூப்பரான ஹேண்ட் ரைட்டிங்ல இந்த மாதிரி புக்ஸ் வைஸா இருக்கும். இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா யூனிட் 10 ஒரு எக்ஸாம்பிள். யூனிட் 10ல மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய புக்கு கொடுத்துருப்போம். அரௌண்ட் இதனுடைய பேஜஸ் மட்டும் ஒரு 300 பக்கம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பெரிய மெட்டீரியல், டீப் எக்ஸ்பிளனேஷன்ஸ். இங்க விஷயமே என்னன்னா இது what is what அப்படின்னு இருக்காது, இதை தாண்டி அங்க எதுவும் கவர் ஆகாது, அது மாதிரி தான் கொடுத்துருப்போம். எங்களுடைய கிளாஸ், டெஸ்ட், ஸ்டடி மெட்டீரியல் இதுல இருந்து மட்டும் லாஸ்ட் எக்ஸாம்ல 150 கேள்விக்கு 120 கேள்வி வரைக்கும் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ அப்ப அந்த மாதிரி ஒரு டீப் எக்ஸ்பிளனேஷன்ஸ் இந்த மாதிரி புக்ஸ் வைஸா நீங்க வீட்டுக்கு போஸ்டல் மூலியமா வாங்கி படிக்க முடியும். ஸோ அது மாதிரி கொடுத்துருவோம். அது இல்லாம எலிஜிபிலிட்டிக்கு தமிழ் 6th to 12th PDF மெட்டீரியலா உங்களுக்கு எங்களுடைய குரூப்ல ஆட் பண்ணிடுவோம், நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த மாதிரி ஸ்டடி மெட்டீரியலுடைய ஃப்ரண்ட் பேஜ் 10 யூனிட்ஸ்க்கும் இந்த மாதிரி சூப்பரான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது ஸ்டடி மெட்டீரியலுடைய பேஜஸ் குறைஞ்சபட்சம் ஒரு 1600 பேஜஸ் வரைக்கும் இதனுடைய 10 யூனிட்ஸ் மெட்டீரியல்ஸ் இருக்கும். அது இல்லாம வந்து உங்களுக்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ்லாம் டே 1லே மெட்டீரியலோட சேர்த்து வீட்டுக்கு போஸ்ட் பண்ணிடுவோம். இப்போ மெட்டீரியல் பார்த்தாச்சு, கிளாஸை பார்த்தாச்சு, டெஸ்ட் இருக்கு இல்லையா, டெஸ்ட் தான் இங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்ப இந்த டெஸ்ட் லெவல் 1, லெவல் 2, லெவல் 3ன்னு 3 லெவல் இருக்கும். லெவல் 1 அப்படிங்கிறது மீடியமான லெவல், அதாவது சாரி ஈஸியான level. Level 2 medium, level 3 tough.
அப்ப இந்த 3 லெவல்லையும் நீங்க டெஸ்ட் எழுதினாதான் எக்ஸாம்ல சக்சஸ் பண்ண முடியும். அப்படி பண்ணா லாஸ்ட் இயர் 120 கொஸ்டின்ஸ் வந்துச்சுன்னா இந்த வருஷம் 130 கொஸ்டின்ஸ் கவர் பண்ற மாதிரி பிளான் பண்ணோம். இது சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தா அதை பாஸ் பண்ண முடியும். அடுத்தது இந்த டெஸ்ட் நம்ம என்னென்ன மெத்தட்ல கொண்டு போக போறோம்னா, டாபிக் வைஸ் டெஸ்ட், எவ்ரி யூனிட்டுக்கு சிலபஸை பேஸ் பண்ணி டாபிக் வைஸ் டெஸ்ட். அந்த டாபிக் வைஸ் டெஸ்ட் இல்லாம full unit test, full unit இல்லாம ஆஃப் யூனிட் டெஸ்ட், அதுக்கப்புறம் 30% ஆஃப் சிலபஸ்ல revision test, 50% of சிலபஸ்ல ஒரு revision test, previous year question and answer test, அதுக்கப்புறம் ஸ்டேட் லெவல் எக்ஸாம்னு சொல்லிட்டு தான் இந்த 6000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கவர் பண்றோம். இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல யூஜி, பிஜி, நெட்டு, செட்டுன்னு ஒரு ஃபுல் கவர்ல போனாதான் எக்ஸாமை சக்சஸ் பண்ண முடியும். இல்லைன்னா ஜஸ்ட் what is வாட்னு தான் நம்ம எக்ஸாம் எழுத முடியும். அடுத்தது டாபிக் வைஸ் நான் சொன்னேன் இல்லைங்களா, அதுல 2000 கொஸ்டின்ஸ் கவர் பண்றோம். அடுத்தது ஃபுல் டெஸ்ட்ல 1500 கொஸ்டின்ஸ் கவர் பண்றோம். அடுத்தது ரிவிஷன் டெஸ்ட்ல பாருங்க, ஃபர்ஸ்ட் 3 யூனிட்ஸ்க்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட், அடுத்த 3 யூனிட்ஸ்க்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட், அடுத்த 2 யூனிட்ஸ்க்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட், அடுத்த 1 யூனிட்டுக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட், அடுத்த 1 யூனிட்டுக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட். அப்புறம் பாருங்க, ஃபர்ஸ்ட் 5 யூனிட்ஸ்க்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட், அடுத்த 5 யூனிட்ஸ்க்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட்னு சொல்லிட்டு 7 type of revision test conduct பண்றோம். அது மட்டும் இல்லாம previous year question Tamil eligibility டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இதெல்லாம் கவர் பண்றோம். லாஸ்டா ஸ்டேட் லெவல்ல 5 மாடல் எக்ஸாம் கண்டக்ட் பண்றோம். இதுல உங்க ரேங்க் லிஸ்ட் முதற்கொண்டு பார்க்கலாம். இப்படி ஒரு 6000 கேள்வி பதில் இதுல பிராக்டிஸ் பண்றோம். இவ்வளவு டெஸ்ட் கொடுத்ததுனாலதான் கடந்த தேர்வுல ஒரு பெரிய ரிசல்ட் நம்மளுடைய அகாடமியில கொடுக்க முடிஞ்சது. இந்த வருஷம் அதை விட சூப்பரா கொடுக்கறதுக்காக ஒரு செம்ம மெத்தடு. லாஸ்ட் இயர் நாங்க அதை ஃபாலோ பண்ணல, ஆனா அதுலயே அவ்வளவு ரிசல்ட் கொடுத்தோம். இந்த வருஷம் உங்களை எப்படி பண்ண போறோம்னா, ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மாதிரி ஃபாலோ பண்றதுக்கு ஒரு அட்மின் டீம் குரூப் வச்சிருக்கோம். இதுதான் ஹைலைட்டு. அதாவது உங்களை நாங்க எப்படின்னா, ஒரு ஸ்கூல்ல 12th படிக்கும்போது எவ்வளவு சீரியஸா படிச்சிருப்போம். ஸோ அது ரொம்ப கேரியரோட இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப் லைஃப்லேயே ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட், நமக்கு மட்டும் இல்லை நம்முடைய ஃபேமிலிக்கோ. ஸோ அப்போ ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மாதிரி உங்களை படிக்க வைக்கணும். அப்ப நீங்க ஃபீஸ் கட்டி படிக்கிறீங்க, அது வேஸ்ட் ஆயிடக்கூடாது. அப்ப என்ன பண்ண போறோம்னா, நாங்க வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டார்டிங்லேயே கேட்போம், ஸ்ட்ரிக்டா கொண்டு போட்டுங்களா லிபரலா கொண்டு போட்டுமா? சார் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா கொண்டு போங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ நாங்க என்ன ஃபாலோ பண்ண போறோம்னா, உங்களுக்கு டெய்லியுமே படிக்கிறீங்க இல்லையா, அந்த படிக்கக்கூடியதை ரிப்போர்ட்டா எங்களுக்கு சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்ல போறோம். இன்னைக்கு ஒரு எக்ஸாம்பிள் 1ஆம் தேதின்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு நீங்க என்ன படிக்கிறீங்க, எவ்வளோ நேரம் படிக்கிறீங்க, நீங்க படிச்சதோட இன்ஃபர்மேஷனை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, என்ன டெஸ்ட் எழுதுறீங்க அந்த டெஸ்ட்டை எங்களுக்கு மார்க் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி உங்களை ஃபாலோ பண்ண போறோம். அப்படி ஃபாலோ பண்ணா நீங்க எங்களோட கொஞ்சம் எப்படி சொல்றது, நாங்க சொல்ற வேலையை கொஞ்சம் செய்வீங்க, ஒரு பயம் இருக்கும், அதாவது ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கும், நம்மளையும் ஒருத்தர் ஃபாலோ பண்றாங்க, ஸோ ரிசல்ட் ஆகணும் இல்லைன்னா கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்ட்டு. அப்ப நாங்க என்ன பண்ணுவோம், ஒரு டெலிகிராம் குரூப் வச்சிருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா, இந்த குரூப்ல ஏபிசின்னு 3 விங்கு தனித்தனியாக பிரிச்சிருவோம். இப்போ ஃபர்ஸ்ட் இதில் என்ன பண்ணுவோம்னா, நம்ம ஜூம் கிளாஸ் எப்போ நடத்த போகிறோம், என்ன உங்களுக்கு ஹோம்ஒர்க்கு, என்ன அசைன்மெண்ட் ஒர்க்குன்னு நாங்கள் உங்களுக்கு தர வேண்டிய இன்ஃபர்மேஷனை இதில் பாஸ் பண்ணுவோம். அடுத்து பி, இதில் நீங்கள் என்ன பண்ணணும், டெய்லியும் டெஸ்ட் எழுதுறீங்களா, இந்த டெஸ்ட்டுடைய மார்க்லாம் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே வரணும். உங்கள் பேர், ரோல் நம்பர், இன்னைக்கு என்ன டெஸ்ட் எழுதுனீங்க, அந்த மார்க்கு, இதை எல்லாருமே வியூ பண்ணி பார்ப்பாங்க. அடுத்தது சி, இதில் என்ன பண்ண போறீங்கன்னா, டெய்லி நீங்கள் என்ன படிச்சீங்க, காலையில் என்ன படிச்சீங்க, 5 o'clock, 5 to evening 11, இதுதான் timing, opening timing, closing time. நீங்கள் எந்த ஜாப் வேணாலும் பார்த்துக்கலாம், என்ன மாதிரி வேலை வேணாலும் பார்த்துக்கலாம். ஆனால் 5 மணிக்கு டெய்லி நீங்கள் எழுந்துச்சு காலையில் படிக்க ஆரம்பிச்சிடணும். படிக்கும்போது இன்னைக்கு உங்கள் பேர், ரோல் நம்பர், இந்த யூனிட், இந்த டாபிக் படிக்கிறேன், எத்தனை மணிக்கு படிக்க ஆரம்பிச்சேன், எத்தனை மணிக்கு முடித்தேன். ஸோ அப்போ இந்த மெத்தட்லாம் நீங்கள் டெய்லி அப்டேட் பண்ணுவீங்க. நைட் எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சிங்க, எத்தனை மணிக்கு படிச்சீங்க, அப்போ நீங்க உங்களோட டைம் போடுவீங்களா? எல்லா ஸ்டூடெண்ட் அது மாதிரி போடுவாங்களா? ஒரு வேளை நீங்க என்னைக்காவது படிக்கலைன்னா இவங்களை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஃபோர்ஸ் கிடைக்கும். அடடா, ஒரு குரூப்லயே இவ்வளோ பேர் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணி படிக்கிறாங்கன்னா அப்ப நம்மள மாதிரி தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் படிப்பாங்க அப்படின்ற ஒரு ஃபீல் உங்களுக்கு கிரியேட் ஆகும். நீங்க எங்கெல்லாம் நீங்க வந்து எப்படி சொல்றது பின்தங்கி இருக்கீங்களோ அதையெல்லாம் நீங்களே வந்து என்ன பண்ணுவீங்க, உடைச்சிட்டு உள்ள முன்னேறி வந்துருவீங்க. ஸோ அப்போ டீப்பா இதை ஃபாலோ பண்ண போறோம். மினிமம் 5 hours, maximum 8 hours படிக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. நிறைய அசைன்மெண்ட் ஒர்க்கு, நிறைய டெஸ்ட், டிஸ்கஷன் சொல்லி இப்படி ஒரு பெரிய மெத்தடை ஃபாலோ பண்ண போறோம் இந்த பேட்ச்ல. இதுக்கு உங்களுடைய அந்த ஒரு வில்லிங் இருக்கணும். சார் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, என்ன கொஞ்சம் டீப்பாக ஃபாலோ பண்ணுங்கன்னா பண்ணுவோம். சார் இல்லைங்க சார், நான் ஸ்கூல் போறேன், காலேஜ் போறேன், ஃபேமிலி பார்க்குறேன், கொஞ்ச நாள் அவ்வளோ ப்ரெஷராக படிக்க முடியாது, ஓரளவுக்கு தான் மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னா ப்ரெஷர் பண்ண மாட்டோம். ஆனால் அதை ரியலைஸ் பண்ணிட்டீங்கன்னா சக்ஸஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த பேட்ச்ல ஒரு பெரிய சக்ஸஸ் ப்ரொடியூஸ் பண்ண போறோம். அடுத்தது ஒரு டெலிகிராம் லிங்க் தரேன், இந்த வீடியோ கீழே அந்த டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அந்த டெலிகிராம் லிங்க்குள்ள ஜாயின் பண்ணிக்கோங்க. MATHS MAJOR யூஜிக்கான Telegram link, exam update, daily free test, அது மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் அப்லோட் பண்ணுவோம். அதை நீங்கள் பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். எல்லா இன்ஃபர்மேஷனும் அதில் ஷேர் ஆகும். அடுத்தது இதனுடைய SAMPLE STUDY MATERIALS. நம்ம மேக்ஸ் மேஜருக்கு 10 யூனிட்ஸ்க்கும் எப்படி சாம்பிள் மெட்டீரியல் வச்சிருக்கோன்றதை நீங்க பார்க்கலாம். டெஸ்ட் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்க்கலாம். இந்த 6000 கொஸ்டின் சொன்னேன் இல்லைங்களா, அதனுடைய டோட்டல் ஷெடியூல்டே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் யூனிட்ல ஒரு டாபிக் எத்தனை கொஸ்டின், ரெண்டாவது யூனிட்ல ஒரு டாபிக் எத்தனை கொஸ்டின், எத்தனை டாபிக் இருக்கு அப்படின்றது எல்லா ஷெடியூல்டுமே நீங்க பார்க்க முடியும். வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் இந்த நம்பருக்கு போட்டீங்கன்னா sample material, sample test UG மேக்ஸ்ன்னு போட்டால் நான் அனுப்பிவிடுறேன். அதுக்கப்புறம் இந்த கோர்ஸ் ஃபீஸு, இதுக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன, எப்படி ஜாயின் பண்ணணுங்கிறதெல்லாம் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டைப் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம். ஸோ இந்த நியூ பேட்ச் UGTRB எக்ஸாம்ஸ்ல நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்றதுல நீங்க உடனே ஜாயின் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வருஷம் ஒரு பெரிய ரிசல்ட் இருக்கும். லாஸ்ட் எக்ஸாம்ஸ்ல நான் அறிவிச்சேன் பெரிய ரிசல்ட் நாங்க எடுக்கிற மேஜர்ல கொடுக்க போறோம்னு, அதே மாதிரி கொடுத்துட்டேன். இந்த எக்ஸாம்லயும் அறிவிக்கிறேன், பெரிய ரிசல்ட் நம்ம கொடுக்க போறோம். யார் யாருக்கெல்லாம் அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, யாருக்கு கவர்மெண்ட் ஜாப் வேணுமோ அவங்க உடனடியாக ஜாயின் பண்ணுங்க. MATHS MAJOR மட்டும் இல்லாம இந்த 2025-26 வரக்கூடிய இந்த தேர்வுகளை நம்ம எல்லா மேஜருமே எடுக்க போறோம். தமிழ் மேஜர், இங்கிலீஷ், மேக்ஸ் மட்டும் இதுதான் மூணு லாஸ்ட் இயர் எடுத்தோம். இந்த வருஷம் physics, chemistry, botany, zoology, history, geography இது எல்லாமே இந்த வருஷம் எடுக்க போறோம். ஸோ எந்த மேஜர் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, உடனடியாக உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷனை எங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு தேவையான எல்லா சப்போர்ட் நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். Wish you all the best. Thank you.
Future Vision Study Center, second floor, AVK Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, SKS Hospital Road, New Bus Stand, Salem 4. For contact 9042030163 and web address www.futurevisionias.com.